மஞ்சூரியால தான் முத்துக்கு கெட்ட பேர் வந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு முத்து வாய்ஸ் ரேஸ் பண்ணாமல் அமைதியாக இருக்காரு. இன்னைக்கு டுடே நடக்கிறத பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சூரி பழையபடிக்கு எப்பயும் போல அவங்க வாய்ஸ் ரேஸ் பண்ணுறாங்க. அந்த இடத்துல ஜாக்லினும் ஐஸ்வர்யாவும் சத்தம் போட்டாலும் கூட அவங்க வந்து அதில் வந்து எந்த எஃபெக்டையும் குறைக்கல. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் இப்போ வரைக்கும் எப்பயுமே குரூப்பீஸுமே பண்ணலை, நான் தனியாக என்னுடைய உரிமைக்காக தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன், அதனால எனக்கு இதை பற்றி எந்த கவலையும் இல்லை அப்படின்ற மாதிரி மஞ்சூருடைய நியாயத்தை எடுத்து வைக்கிறாங்க. ஆனால் மற்றவங்க எல்லாருமே வந்து போன வாரம் நாமினேட் ஆனவங்க அதிகபட்சமாக மஞ்சூரி அல்லது அப்படின்னு தெரிஞ்சதுனால மற்றவங்க எல்லாருமே அமைதியாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வாரத்தில் வந்து நம்ம ஜெஃப்ரினுடைய கேப்டன்ஷிப்பில் எப்படி வந்து ஹவுஸ் மேட்டை வந்து கையாளுற போகிறாரு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். டாஸ்கில் எப்படி வந்து ஃபேஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நாமினேஷன் இல்லாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அருண், நம்ம தீபக்கு, நம்ம ஜெஃப்ரி மற்றும் அன்சிதா இவங்க மட்டும்தான் நாமினேஷன் இல்லை. பவித்ராலேருந்து எல்லாருமே நாமினேஷனில் இருக்காங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா பவித்ராவுக்கு வந்து மனசால ஏற்றுக்கிறவே முடியல, எப்படி வந்து என்னைய வந்து அவங்க நாமினேஷன் பண்ண போச்சு அப்படின்றத வந்து ஒரு ஃபீல்டில் இருக்காங்க. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, நான் எந்த தப்புமே பண்ணலை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லி வராங்க. பார்க்கலாம், தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் வந்து கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.